ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful nine six சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் இருபது பன்னெண்டு இருபத்தி மூணு. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் ஐந்து மணி இருபது நிமிடத்துக்கு சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட ந நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால என்ன மாதிரியான பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுவரைக்கும் மூணாம் இடமான சுகஸ்தானத்தில் தைரியஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். அதாவது நாலாம் வீட்டில் அமர்கிறார். பொதுவாக வந்து நாலில் வந்து சனி வந்தால் நன்மை தராது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு மிக குழப்பங்கள், தடைகளே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கு மூணில் சனி இருந்தால் பெரிய அளவு பாதிப்பு இல்லை.
இப்போ நாலில் வந்து சனி அமர்கிறார். விருச்சிக ராசிக்கு நாலாம் வீட்டில் அமர்வது நன்மை இல்லை. அதனால் மிகுந்த குழப்பங்கள், பதட்டம், எரிச்சல், கோபம், தூக்கமின்மை, உடல் ரீதியான உபாதைகள், உடல் கோளாறுகள், நரம்பியல் சார்ந்த கோளாறுகள், தோல் அலர்ஜி, மந்தத்தன்மை, படிப்பில் கவனமின்மை, ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது ஏன்டா அதை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப சோம்பேறித்தனங்கள் ஏற்படும். வேற பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மந்தத்தன்மை ஏற்படும். இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது அர்த்தன பாதி அஷ்டமனா பைத்தியம்னு சொல்லுவாங்க. பாதி பைத்தியமாக்கிறோம். அதே மாதிரி சுப தடைகள் ஏற்படும். நல்ல காரியங்கள் வரும்போது அந்த நல்ல காரியங்களை தடுத்துகிட்டே இருக்கும். அது திருமணமாக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், அல்லது ஒரு தொழில் தொடங்குவதாக இருக்கலாம். நம்ம எல்லாமே பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். அதை பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் சாத்தியங்களும் நம்மளை தேடி வரும். கடைசி பார்த்தா அது பண்ண முடியாமல் போயிடும். அப்படி ஒரு சில முட்டுக்கட்டைகள், தடைகள், குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்றது. விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கண்டிப்பாக சனி பிரீத்தம் செய்யணும். வாய்ப்பு கிடைச்சா அவசியம். குச்சனூர் மற்றும் திருநள்ளாறு என்ற இந்த சனி சேத்திரங்கள் பக்கத்தில், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த சனி பகவானுடைய சேத்திரம் இருக்கோ அங்கே போய் சுவாமிக்கு தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணி வணங்கி வருவது நன்மை தரும். அடுத்து ஒவ்வொரு வாரமும் சனி சனிக்கிழமை போய் விநாயகருக்கு அருகம்பில் மாலை சாத்தி வணங்கி வந்தோம் அப்படின்னா நம்ம கஷ்ட நஷ்டங்கள், மனபாரங்கள், மனக்குழப்பங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்களில் வீணான வம்பு வழக்குகள் ஏற்படும். குறிப்பாக தந்தை வழியிலிருந்து வர வேண்டிய சொத்துக்களில் தடைகள், குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அண்ணன் தம்பிக்கிடையில் வீணான வம்பு வழக்குகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போதும் யாரோடது நம்ம சண்டை போடுறதுக்கோ, வீணான பகையாவதற்கோ, வீணான மனக்கசப்புகள் வருவதற்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்யும் போதும் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக முடிவுகள் எடுக்கும்போது ரொம்ப தெளிவான முடிவுகளாக எடுத்து நிதானமாக செய்ய வேண்டும். சுப காரிய தடை இருக்கிறதுனால ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா அவங்கள பற்றி விசாரித்து என்ன ஏதுன்னு எல்லா விதமான அந்த தகவல்களையும் தெரிந்து கொண்டு அந்த காரியத்துக்குள்ளே இறங்கணும். பதறாத காரியம் சதறாது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பதட்டம் அதிகமாகும். அதனால் பதறாமல் நிதானமாக இருக்கணும். அதனால தான் விநாயகர் வழிபாட சொல்கிறோம். விநாயகரை வணங்க வணங்க நமக்கு சாந்தத்தன்மை ஏற்படும். விநாயகரோட மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா கம் கணபதியே நமக சொல்லுவாங்க. உனக்கு ஒன்றும் தெரியலையா, கம்முன்னு கடை அப்படிம்பாங்க. அந்த கம்முன்னு கடைங்கிறது தான் கம் கணபதியே நமக. இந்த கம் கணபதியே நமக மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு விநாயகருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். சனியினால் வரக்கூடிய கெடுதல்கள், பாதிப்புகள் நம்மளை விட்டு விலகும். அதனால் விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி வர்றது வந்தாலும் பயப்பட வேண்டாம். விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க, நன்மைகளே கிடைக்கும்.